ஓசூரில் உள்ள கோழியின உற்பத்தி மற்றும் மேலாண்மை கல்லூரியில் பட்டம் பெற்ற இருபது மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. பணி நியமன ஆணை பெற்ற மாணவ மாணவிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கோழி இன உற்பத்தி மற்றும் மேலாண்மை கல்லூரி உள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சார்பில் இயங்கி வரும் இக்கல்லூரியில் கோழி இன உற்பத்தி தொழில்நுட்ப பிரிவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்பு முடித்த இருபது மாணவ மாணவிகளுக்கு பணி வழங்குவதற்கான நேர்காணல் கல்லூரி வளாகத்திலேயே நடைபெற்றது. பின்னர் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் திரு பி பாலகிருஷ்ணா ரெட்டி வழங்கினார். பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்திலேயே பணி நியமன ஆணை வழங்க நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
நாங்கள் அனைவரும் நான்காம் ஆண்டு முடித்த உடனே பணி நியமனம் கொடுத்ததற்காகவும், படிக்கும் பொழுதே செயல்திறன் பயிற்சிகளுக்காக கோழி பண்ணை மற்றும் தீவன ஆலையை உருவாக்கி எங்களுக்கு செயல்திறன் வாய்ப்பு வாய்ப்பு அளித்தமைக்கும் மிகப்பெரிய நன்றியை தமிழக முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
முறையாக கோழியின உற்பத்தி தொழில்நுட்பம் என்னும் கல்லூரி ஆசியாவிலேயே தான் ஃபஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது நாலு வருஷம் பட்டப்படிப்பு. இங்கே வந்து படிப்பதற்கு தேவையான அனைத்து ஆய்வக வசதி, கல்லூரி வசதி, அடிப்படை வசதிகள் அனைத்தும் ஏற்படுத்தி கொடுக்க தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.